உங்களை நிறைய பேர் என்கிட்ட அடிக்கடி கேட்டது the secret, the secret அப்படின்ற புத்தகத்தோட சுருக்கம். அதை தான் இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போறோம். முதல்ல ஒரு கதையோட தொடங்குறேன். சில வருஷங்களுக்கு முன்னால அமெரிக்கால ஜேம்ஸ்னு ஒரு நபர் இருந்தாரு. அவர் ஒரு சின்ன கடையில தூய்மை பணியாளரா வேலை பார்த்துட்டு வந்தாரு. அப்ப அவர்கிட்ட எதுவுமே கிடையாது, காசு, பணம், சொத்து எதுவுமே. ஆனா அவர் ஒரு பெரிய கனவு கண்டார். தான் ஒரு வெற்றிகரமான வணிகரா வரணும், தான் ஒரு பெரிய செல்வந்தரா வரணும்னு அவர் ஆசைப்பட்டார். அந்த ஆசையை அவர் மத்தவங்க கிட்ட சொல்லும் போதெல்லாம் அவங்க சிரிக்க தான் செய்வாங்க. ஆனா ஜேம்ஸ் தன்னோட ஆசையில உறுதியா இருந்தாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு நபரை அவர் சந்திக்க நேர்ந்துச்சு. அந்த நபர் ரொம்ப பணக்காரரா இருந்தாரு. இவர் அந்த நபர்கிட்ட சாதாரணமா பேசிட்டு இருக்கும்போது, எப்படி சார் பணம் சம்பாதிக்கணும், எப்படி உங்களை மாதிரி பெரிய ஆள் ஆகணும்னு சும்மா பேச்சுக்கு கேட்டாரு. பெரும்பாலும் இவர் இந்த மாதிரி கேள்வியை யார்கிட்ட கேட்டாலும் யாரும் அதுக்கு சரியா பதில் சொல்ல மாட்டாங்க. சிலர் கடுமையா உழைக்கணும்னு மட்டும் சொல்லுவாங்க. ஆனா இந்த நபர் அந்த ரெண்டு ரெஸ்பான்ஸையும் கொடுக்கல. மாறா அவர் ஜேம்ஸ் கிட்ட, உனக்கு ஏதாவது கனவு இருக்கான்னு கேட்டாரு. நீ உன் கனவை ஒரு புத்தகத்துல எழுது, நீ என்னெல்லாம் அடைய விரும்புறியோ அதையெல்லாம் ஒரு புத்தகத்துல எழுது, ஒவ்வொரு நாளும் அதை வாசிச்சு பாரு, அதை உன்னால அடைய முடியும்னு நம்பு. கேட்க வேடிக்கையா இருந்தாலும் நிச்சயமா ஒரு நாள் உன் கனவு நனவாகும். அதை நனவாக்குறதுக்கு தேவையான எல்லாமே உன்னை தேடி வரும்னு அறிவுரை சொன்னாரு. ஜேம்ஸுக்கு முதல்ல அந்த அறிவுரை மேல நம்பிக்கை இல்லை. ஆனா அதே நேரத்துல அதை செஞ்சு பாக்குறதுல ஒன்னும் நஷ்டம் இல்லையே. அதிகபட்சம் ஒரு நோட்டு, ஒரு பெண்ணு, 5 நிமிஷம் தியானம், இதானே அதுக்கு தேவைப்படும். அதனால நம்பிக்கையோட அதை செய்யலாம்னு நினைச்சாரு. ஒரு நோட்டை வாங்கி தன்னுடைய கனவை எழுதி ஒவ்வொரு நாளும் 5 நிமிடம் அதை தியானிக்க ஆரம்பிச்சாரு. சொல்லப்போனா அவர் அதுல பெருசாலாம் எதுவும் எழுதல, ரெண்டே வாக்கியங்கள் தான். நான் ஒரு பெரிய செல்வந்தராகணும், ஒரு பெரிய தொழில் ஆரம்பிச்சு நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும், அவ்வளவுதான். ஆனா ஒவ்வொரு நாள் தியானிக்கும் போதும் அது நிறைவேறுங்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்துச்சு. சில நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல வாய்ப்பு அவரை தேடி வந்துச்சு. அவர் வீட்டு பக்கத்துல இருந்த ஒரு நபர் ஜேம்ஸ் கிட்ட வந்து உதவி கேட்டாரு. நான் ஒரு பெரிய கடை வாங்கியிருக்கேன், அதை சுத்தம் பண்ணணும், அதுக்கு ஆட்கள் தேவை, உனக்கு தெரிஞ்சவங்க யாரையாவது 3 பேரை எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடு, நான் உனக்கு கமிஷன் கொடுக்கறேன்னு ஜேம்ஸ் கிட்ட சொன்னாரு. ஜேம்ஸை பொறுத்த வரைக்கும் அது சந்தோஷம்தான். கமிஷன் கிடைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னோட நண்பர்கள் 3 பேருக்கு வேலை கிடைக்கும். அதனால கடகடன்னு தன்னோட நண்பர்கள் 3 பேரை அந்த இடத்துக்கு அவர் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாரு. அந்த நபரும் சொன்ன மாதிரியே ஒரு சிறிய தொகையை கமிஷனா ஜேம்ஸுக்கு கொடுத்தாரு. அந்த தொகை ரொம்ப சின்னதுதான். ஆனா ஜேம்ஸ் அதை ரொம்ப நன்றியோட ஏத்துக்கிட்டாரு. சீக்கிரத்துல அந்த சின்ன வாய்ப்பு பெரிய வாய்ப்பா மாறுச்சு. பக்கத்து வீட்டுக்காரர் எப்படி ஒரு நாள் ஜேம்ஸ் கிட்ட உதவி கேட்டாரோ அதே மாதிரியான உதவி அவருக்கு மாத கணக்குல தேவைப்பட்டுச்சு. அவருக்கு மட்டும் இல்லாம அவருடைய நண்பர்களுக்கும் அதே மாதிரியான உதவி தேவைப்பட்டுச்சு. எல்லாருக்கும் ஜேம்ஸோட பேர் பரிந்துரை செய்யப்பட்டுச்சு. ஒவ்வொரு வாய்ப்பா வர வர ஒவ்வொரு இடத்துக்கா ஆட்களை அனுப்ப அனுப்ப ஜேம்ஸுக்கு நிறைய கமிஷன் கிடைச்சிச்சு. அவர் ஒரு சின்ன ஏஜென்சி தொடங்கினாரு. யாருக்கெல்லாம் தற்காலிகமா துப்புரவு பணியாளர்கள் வேணுமோ அவங்கெல்லாம் அந்த ஏஜென்சியை தொடர்பு கொள்ளலான்னு அறிவிப்பு விடுத்தாரு. அவரோட சர்வீஸ் நல்லா இருந்துச்சு. நிறைய ஆஃபர்ஸ் அவரை தேடி வந்துச்சு. கூடிய சீக்கிரத்துல பல பணியாளர்களை கொண்ட நிறுவனமாக, அமெரிக்கா எங்கும் கிளைகள் கொண்ட நிறுவனமாக அது மாறுச்சு. ஆமாங்க, அவர் அந்த நோட்டு புத்தகத்துல எழுதின வாக்கியங்கள் ஒரு நாள் உண்மையாச்சு.
இன்னைக்கு நீங்க நினைச்சா ஜேம்ஸ மாதிரி உங்க வாழ்க்கையையும் மாத்த முடியும். அதுக்கு ரகசியம், THE SECRET அப்படின்ற புத்தகத்துல இருக்கிற கான்செப்ட்ஸை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த சீக்ரெட் அப்படின்ற புத்தகத்தை நிறைய பேர் அறிவியல் ரீதியா விளக்குவாங்க. ஆனா அறிவியல் வேற, தத்துவம் வேற. யாருக்கும் பாதகம் அளிக்காத எந்த தத்துவத்தையும் நம்ம பின்பற்றலாம். அந்த வகையில இந்த சீக்ரெட் அப்படின்ற புத்தகம் சொல்ற தத்துவங்களை நம்ம தாராளம் பின்பற்றலாம். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நான் இந்த சேனல்ல தொடர்ந்து நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்றேன். புத்தகங்கள்ல இருக்கிற கருத்துக்களை புரியுற மாதிரி சொல்லி கொடுக்குறேன். உங்களுக்கு இது மாதிரி காணொலிகள் பிடிக்கும்னா என்ன தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த புத்தகம் சொல்லுது, உங்க கனவுகளை நீங்க நிறைவேற்றணும்னா, இந்த பிரபஞ்சத்தை உங்களுக்கு சாதகமா செயல்பட வைக்கணும்னா 5 செயல்களை நீங்க பிரதானமா செய்யணும். இந்த 5 செயல்களும் ரொம்ப காம்ப்ளிகேட்டடானதெல்லாம் இல்ல. இது செய்யறதுக்கு மந்திரமோ பூஜையோ எதுவும் தேவைப்படாது. ஆனா நம்பிக்கையோட செய்யணும், கவனமா செய்யணும், அவ்வளவுதான். சரி, அந்த 5ல முதல் செயல், உங்கள் சிந்தனையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த புத்தகம் சொல்லுது, நம்ம சிந்தனை தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குதுன்னு. நம்ம எப்பவுமே சந்தேகத்தோட யோசிச்சா, எல்லாமே நமக்கு எதிரா இருக்கும்னு நினைச்சா நம்ம வளர்ச்சி ரொம்ப தாமதமா இருக்குமா. ஆனா இதுவே எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் நம்ம சிந்தனை சீரா இருந்துச்சுன்னா நமக்கான பாதை தானாவே திறக்குமா. உங்கள் சொந்த பிரபஞ்சத்தின் படைப்பாளர் நீங்கள் தான் அப்படின்னு இந்த புத்தகம் சொல்லுது. அதனால நம்ம யோசனை மேல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணுமா. அதுக்கு என்ன பண்ணணும்? அதிகம் எதிர்மறையா யோசிக்க கூடாது. எதிர்மறையான சிந்தனைக்கு மனசுல இடம் தரக்கூடாது. இந்த இடத்துல ஒரு கதையை சொல்ல விரும்புறேன். அரபு நாட்டுல ஒரு வியாபாரி இருப்பாரு. அவர் ஒரு பாலைவனம் வழியா கடந்து போவாரு. அந்த மாதிரி கடந்து போகும்போது ஒரு ஒயாசிஸ் பாப்பாரு. ஒயாசிஸ்னா பாலைவன சோலை. பாலைவனத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் நிறைய செடிகள் இருக்கும், தண்ணி எல்லாம் இருக்கும்ல அந்த இடம். அந்த மாதிரியான இடத்துல ஒரு கூடாரம் இருக்கும். பல தூரம் வெயில்ல களைத்து வந்த அந்த வியாபாரிக்கு அந்த கூடாரத்துல போய் ஓய்வு எடுத்துக்கலாம்னு தோணும். அவரும் அங்க போவாரு, ஓய்வெடுப்பாரு. இந்த இடத்துக்கு அருமையான சாப்பாடு வந்தா எப்படி இருக்கும்னு யோசிப்பாரு. அவர் நினைச்ச அடுத்த நொடி அந்த இடத்துக்கு ருசிகரமான சாப்பாடுகள் வந்து சேரும். அடுத்தது அவருக்கு இப்படி தோணும், இந்த இடத்துக்கு அழகான இசை மீட்டுறவங்க நிறைய பேர் வந்தா எப்படி இருக்கும்? அவர் நினைச்ச அடுத்த நொடி அந்த இடத்துக்கு இசை மீட்டுறவங்களும் நடன மங்கைகளும் வருவாங்க. அவர் நினைச்ச மாதிரியே அந்த இடம் மாறும். ஒரு கட்டத்துல அந்த பாலைவன சோலை மாயாஜாலமானதுன்னு அவருக்கு புரிஞ்சிரும். அங்க இருந்துட்டு எது கேட்டாலும் அவருக்கு கிடைக்குங்கிறதையும் புரிஞ்சுக்குவாரு. ஆனா இப்படியெல்லாம் இருக்கும் போதே எதிர்மறையான ஒரு சிந்தனையும் அவருக்கு வந்துரும். அட, ஒரு நிமிஷத்துல இந்த பாலைவன சோலையே காணாம போயிருச்சுன்னா என்ன ஆகும்னு அவர் யோசிப்பாரு. அடுத்த நொடி அந்த பாலைவன சோலை காணாம போகும். அவருக்கு கிடைச்ச எல்லாமே அவர் கையை விட்டு போயிடும். நம்ம சிந்தனைக்கு எந்த அளவுக்கு வலிமை உண்டுங்கிறத சொல்ற ஒரு அரேபிய கதை இது. அதனாலதான் நம்ம என்ன யோசிக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுது இந்த புத்தகம். வாட்ச் your தாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு 5 நிமிஷமாவது உட்கார்ந்து நம்ம மண்டையில என்ன ஓடுதுங்கிறத நம்மளாவது புரிஞ்சுக்கணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க சிந்தனையோட பொறுப்பாளி நீங்க, நீங்க மட்டும்தான். அடுத்தது இந்த புத்தகம் சொல்லித்தர 2வது செயல், கேளுங்கள், நம்புங்கள், பெறுங்கள். இந்த பிரபஞ்சத்தை நம்ம பழிக்க கூடாது. அடிக்கடி நம்ம நிலைமைய பத்தி, அடிக்கடி நம்ம பாஸ்ட பத்தி அழுது புலம்ப கூடாது. மாறா நமக்கு என்ன வேணுமோ அதை தெளிவா கேட்கணும், தைரியமா கேட்கணும். கேட்ட பிறகு அதை நம்பணும். நம்ம விரும்புற ஒண்ணு நமக்காக இந்த பிரபஞ்சத்துல உருவாகிருச்சுன்னு நம்ம நம்பணும். அது மட்டும் இல்ல, அது ஏற்கனவே நமக்கு கிடைச்ச மாதிரி சந்தோஷப்படணும். அது ஏற்கனவே கிடைச்ச அனுபவிச்சுட்டு இருக்கிறதுக்காக நன்றி செலுத்தணும். இந்த புத்தகம் சொல்லுது, நீங்க நினைக்கிறது குறித்து நிறைய ஆராய்ச்சி செய்யாதீங்க. அது எப்படி பெறப்படுங்கிறத கண்டுபிடிக்கிறது உங்க வேலை இல்ல. உங்க வேலை ஒண்ணுதான், கேட்கறது, கிடைக்கிறத வாங்கிக்கிற அளவுக்கு தயாராகிறது, அவ்வளவுதான். இதை இப்படி சொன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். மழை வரணும் மழை வரணும்னு வேண்டுவாங்க. ஆனா குழிய தோண்டி ஏரிய குளத்தை தூர்வார மாட்டாங்க. அப்புறம் மழை வந்து என்ன பிரயோஜனம்? அது மாதிரிதான் நீங்க கேட்கணும், கிடைக்கும்னு நம்பணும், கிடைக்கிறத வாங்குற அளவுக்கு உங்களை நீங்க பண்படுத்திக்கணும். இந்த இடத்துல ரியல் லைஃப்ல நான் சந்திச்ச ஒருத்தருடைய வாழ்க்கையில இருந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புறேன். இதை சொல்றதுக்கான அனுமதி எனக்கு உண்டு. பேரையும் ஊரையும் மாத்திட்டேன். இந்த தோழியோட பேரு சாரா. சாரா இப்ப லண்டன்ல இருக்கா. ஆனா 10 வருஷத்துக்கு முன்னாடி அவ சென்னையில இருந்தா. அவளுடைய முதல் திருமணம் அவளுக்கு கை கொடுக்கல. அவளுக்கு டைவர்ஸ் ஆயிருந்தது. அவளோட கர்ப்பப்பையில ஏதோ பிரச்சனை இருக்கிறதாகவும் அந்த பிரச்சனையினால அவளுக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லி அவளோட கணவன் வீட்டை சேர்ந்தவங்க அவளை எப்படியாவது விலக்கணும்னு ஒத்த கால்ல நின்னாங்க. கணவரும் அதுக்கு சம்மதிச்சாரு. அவளுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டாரு. எங்க எல்லாருக்குமே அது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. அவளை பார்க்கும் போதெல்லாம் கவலையா இருந்துச்சு. ஆனா அவ எப்பவுமே நம்பிக்கையோட இருந்தா. அவ அடிக்கடி சொல்லுவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும்னு. அதை விட அவ டெஸ்க்ல ஒரு போஸ்டர் இருக்கும். அந்த போஸ்டர்ல ஒரு பெண் குழந்தையோட கையை பிடிச்சிட்டு ஒரு அம்மா எங்கேயோ போற மாதிரி இருக்கும். அதை பார்க்கும்போது அவ அடிக்கடி சொல்லுவா, இந்த பாருடி, டாக்டர் என்னவோ அப்படி சொல்லிட்டாங்க, ஆனா எனக்கு என்னவோ ஒரு பெண் குழந்தையோட கையை பிடிச்சிட்டு நான் எங்கேயோ போற மாதிரியே எப்பவும் தோணும்னு. அப்போல்லாம் எனக்கும் கூட அவ சொல்றது வேடிக்கையா தான் இருந்துச்சு. ஆனா 2 வருஷம் கழிச்சு எல்லாமே மாறுச்சு. அதாவது 2 வருஷம் கழிச்சு அவளுக்கு ஆன்சைட் போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவ லண்டன் போனா. அங்க ஒரு நபரை சந்திச்சா. அவருக்கு இவளை பிடிச்சிருந்தது, இவளுக்கு அவரை பிடிச்சிருந்தது. ஆனா அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு குழந்தை இருந்துச்சு. முதல் மனைவி இறந்துட்டாங்க. குழந்தைக்கு 5 வயசு. சொல்ல போனா அவரை விட அந்த குழந்தைக்கு தான் சாராவை ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனாலேயே அவங்க 2 பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சாரா லண்டன்லயே செட்டில் ஆயிட்டா. நான் ஒரு நாள் ஃபேஸ்புக்ல ஒரு போட்டோ பார்த்தேன். அந்த போட்டோல சாரா இருந்தா. அவ பக்கத்திலேயே ஒரு குட்டி குழந்தை இருந்துச்சு. எனக்கு சாராவோட கனவுகள் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அவ கேட்டா, நம்புனா, வாங்கிக்கிட்டா. அன்னைக்கு அவ முன்னாடியே ஒரு கடுமையான ரியாலிட்டி இருந்துச்சு. எல்லாரும் இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு அவகிட்ட நிறைய சொன்னாங்க. ஆனா அந்த ரியாலிட்டி அவ ஏத்துக்கல. தான் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு அவ ஒருபோதும் நம்பல. அதனாலயோ என்னவோ இந்த பிரபஞ்சம் அவளுக்கு வழிகாட்டுச்சு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தன்னை நம்புறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் வழிகாட்டும். சாத்தியக்கூறுகளே இல்லைன்னா கூட தன்னை நம்புறவங்களுக்கு அது வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால அடிக்கடி பிரபஞ்சத்தை சந்தேகப்படாதீங்க. மாறா அதுகிட்ட கேளுங்க. அது உங்களுக்கு தந்துட்டதாவே நம்புங்க. அந்த ஆசீர்வாதங்களை ஏத்துக்கிறதுக்கு தயாரான நபரா உங்களை மாத்திக்கோங்க. அடுத்தது இந்த புத்தகம் சொல்லித்தர 3வது செயல். நம்ம விரும்புறத நம்ம தெளிவா காட்சிப்படுத்தணுமா, அப்போதான் நமக்கானது உருவாகுமா. இதுல சொல்லியிருப்பாங்க, நம்ம கற்பனை ஒரு வேடிக்கை கிடையாது, நம்ம கற்பனை ஒரு பொம்மை கிடையாது, அது ஒரு கருவி. யாருமே புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்த கருவி. அந்த கருவியை நம்ம சரியா பயன்படுத்தணும். நம்ம வாழ்க்கையில நமக்கு என்னெல்லாம் வேணும்னு ஆசைப்படுறோமோ அதை தீவிரமா கற்பனை செய்யணும். நம்ம இலக்குகளை ஒரு படமாக்கி அந்த படத்தை ஒவ்வொரு நாளும் நம்ம மனசுல ஓட்டி பார்க்கணும். எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். ஒரு வீடு வேணும்னு வைங்க. ஒரு வீட்டை நம்ம தெளிவா காட்சிப்படுத்தணும். அந்த வீட்டு கதவை திறக்கிறதா, வீட்டுக்குள்ள போறதா, அதோட புது பெயிண்ட் வாசத்தை நுகர்றதா, ஒவ்வொன்னையும் கற்பனை செய்யணும். காட்சிப்படுத்துதலுக்கு அதிகமான வலிமை இருக்கு. அதனால உங்களுடைய கனவுகளை, உங்களுடைய ஆசைகளை காட்சிப்படுத்துறத கத்துக்கோங்க. அடுத்தது இந்த புத்தகம் சொல்லித்தர நான்காவது செயல், நன்றி உணர்வோடு இருங்கள். நன்றி உணர்வு ஆசீர்வாதங்களை ஈர்க்கும். நம்ம எப்பெல்லாம் நன்றி உணர்வோடு இருக்கோமோ அப்போல்லாம் இல்லாததை விட்டுட்டு இருக்கிறது மேல நம்ம கவனத்தை அதிகமா செலுத்த ஆரம்பிக்கிறோம். இருக்கிறதுக்கு நம்ம கவனம் திரும்பி திரும்பி போகும்போது இருக்கிறது 1க்கு 2 2க்கு 3 பெருகுது. இதுல பெரிய சேலஞ்ச் என்ன தெரியுமா? நமக்கு எல்லாமே சாதகமா இருக்கும்போது ஈஸியா thank you சொல்லிடுவோம். ஆனா எல்லாமே பாதகமா இருக்கும்போது, நமக்கு எதிராக நிறைய விஷயங்கள் இருக்கும்போது அவ்வளோ லேஸ்ல நன்றி சொல்ல முடியாது. உங்களை நிறைய பேருக்கு ஹாலிவுட் நடிகர் will Smith பத்தி தெரிஞ்சிருக்கும். Will Smith ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, நன்றி தான் என்னோட அடித்தளம். இப்போ இல்ல, நான் ஒரு நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடியே வாய்ப்பு தேடிட்டு இருக்கும் போதே இந்த நன்றி சொல்ற பழக்கம் என்கிட்ட உண்டுன்னு. அப்போ அந்த இன்டர்வியூ பண்றவங்க அவர்கிட்ட கேட்பாங்க, இப்போ நன்றி சொல்றீங்கன்னா உங்களுக்கு நிறைய சக்சஸ் கிடைச்சிருக்கு, நன்றி சொல்வீங்க பரவாயில்ல, அப்போ எதுக்காக நன்றி சொன்னீங்கன்னு. அதுக்கு will Smith சொல்லியிருப்பாரு, வாய்ப்பை தேடணும்ல, அதுக்கு உடம்புலையும் மனசுலயும் தெம்பு வேணும்ல, அதுக்கெல்லாம் தான் நன்றி சொன்னேன். நன்றி சொல்ல சொல்ல அதெல்லாம் இன்னும் நிறைய கிடைச்சது. ஆமாங்க, நன்றிங்கிறது வெறும் வார்த்தை கிடையாது, அது உணர்வு. நம்மளுமே நமக்கு ஏற்கனவே கிடைச்சதுக்காக நன்றி சொல்லணும், ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிறதுக்காக நன்றி சொல்லணும். இனி நம்ம வேண்டி ஒண்ணு கேட்டிருக்கோம்னா கூட அது கிடைக்குங்கிற நம்பிக்கையில நன்றி சொல்லணும். இது மாதிரி நன்றி சொல்லும் போது பல நல்ல விஷயங்களை நம்மள அறியாம நம்ம ஈர்க்க ஆரம்பிக்கிறோம்னு இந்த புத்தகம் சொல்லுது. அடுத்தது ஐந்தாவது செயல், நம்ம நம்ம ஃபீலிங்ஸ் மேல கவனம் செலுத்தணுமா, அதாவது நம்ம உணர்வுகள் மேல கவனம் செலுத்தணுமா. உணர்வுகள் சாதாரணமானது கிடையாது. உணர்வுகள் தான் நல்லதையும் கெட்டதையும் ஈர்க்கிற சக்தி வாய்ந்த கருவின்னு இந்த புத்தகம் ஆணித்தரமா சொல்லுது. ஒரு விஷயத்த செய்யும் போது நம்ம சந்தோஷமா இருக்கோம், நல்லா ஃபீல் பண்றோம்னா இந்த பிரபஞ்சத்துக்கு அதை உருவாக்கி தர்றதுக்கான எல்லா ஆற்றலையும் நம்ம கொடுக்கிறோமா. இதுவே ஒரு விஷயத்த செய்யும் போது மூஞ்ச தூக்கி வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு புலம்பிக்கிட்டே செய்யறோம்னா இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறோமா. அதனால எப்பவுமே ஒரு செயலை செய்யும் போது நம்ம எப்படி ஃபீல் பண்றோங்கிறத பார்க்கணும்னு இந்த புத்தகம் சொல்லுது. ஒரு 5 நிமிஷம் உங்க தாட்ஸை வாட்ச் பண்ணுங்கன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி 5 நிமிஷம் உங்க ஃபீலிங்ஸையும் வாட்ச் பண்ணுங்க. நீங்க எப்படி உணர்றீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? பயமா இருக்கா? பதட்டமா இருக்கா? கண்டுபிடிங்க. சப்போஸ் குற்ற உணர்ச்சியோட, வெறுப்போட, படபடப்போட இருக்கீங்கன்னா அது எச்சரிக்கை. உடனே ஏதாவது செஞ்சு அந்த ஃபீலிங்கை மாத்தி தான் ஆகணும். கொஞ்ச தூரம் நடக்கலாம், செடி கொடிகளை பார்க்கலாம், நல்ல மியூசிக் கேட்கலாம், ஒரு காமெடி ப்ரோக்ராம் பார்த்து சிரிக்கலாம். பட் ஏதாவது ஒண்ணு செஞ்சு நம்ம ஃபீலிங்கை மாத்திரணும். நமக்கான கனவுகளை கட்டி எழுப்ப அந்த உணர்வுகளே உதவி செய்யும். அவ்வளவுதாங்க, இந்த பெரிய புத்தகத்தோட சுருக்கம் இதுதான். 1, உங்க சிந்தனைக்கு அதிக வலிமை இருக்கு, சிந்தனைய கவனிங்க. 2, நீங்க என்ன விரும்புறீங்களோ அதை பிரபஞ்சத்திட்ட கேளுங்க, அது கிடைச்சதா நம்புங்க, அது கிடைச்சா ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருங்க. 3, உங்க கனவுகளை மனசுல காட்சிப்படுத்துங்க. 4, நன்றி சொல்லுங்க. 5, உங்க ஃபீலிங்ஸ கவனிங்க. உங்க உணர்வுகள் வலிமை வாய்ந்தவை. உங்க உணர்வுகள் நீங்க ஈர்க்கிற அத்தனையையும் வழி நடத்தி தரும். இன்னைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். இந்த 5ஐயும் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு நாள் இன்னொரு காணொலியோடு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.